காவியா, என்னது மூஞ்செல்லாம்?
ஆ. டை.
ஏய்யா, குங்குமத்தெல்லாம் ராய் வச்சிருக்கியா?
ஆ.
ஏன் நீ வெள்ளிக்கிழமை நொன்னையா?
ஆ.
பாரு, ட்ரெஸ்ஸு எல்லாமே குங்குமம். எங்கேருந்து எடுத்த?
அங்க இருக்க.
பாத்தியா? கொன்னுருவியா?
ஆ.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்ட.
என்னம்மா சாப்பிட்டீங்க?
சாப்பிடுமா.
இனிமேதான் சாப்பிடணுமா?
ஆ.
மறுபடியும் கையில் குங்குமம் வச்சிருக்க? ஏ, தலையில் எதுக்குடீரா அவர? ஆ,
ஆ.
ட்ரெஸ்ஸு எல்லாம் குங்குமம். ம், உன் சேட்டை தாங்கலை.
வந்துச்சு.
பாரு சேட்டை. ம், அழுவுறியா என்ன அம்மா திட்டினோன்னே? ம், சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
Bye.
See you. ம்.